நடிகை ஷகீலா அப்படின்னு சொன்னாலே இன்றைய காலகட்டம் வரைக்குமே ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே இருக்குது.
கண்டிப்பாக.
அவங்க எப்படி மேம் சினிமாக்குள்ள வந்தாங்க?
அம்மா 10th fail. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கும்போது பக்கத்தில் ஒரு டைரக்டர் இருந்தார். அவர் மூலிமா அம்மா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க.
உங்களோட ஃபேவரட் யார் மேடம்? ஷகீலா அம்மாவா இல்லை சில்க் சுமிதாவா?
ரெண்டு பேருமே பிடிக்காது எனக்கு. சத்தியமாக எங்கள் அம்மாவை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆ
ஸ்கூல் படிக்கும்போது கிளாஸில் ஃப்ரைடேனா ஒரு பசங்க கூட இருக்க மாட்டாங்க. எங்கன்னா எல்லாம் ஷக்கீலா படத்துக்கு போகிறோம் அப்படின்வாங்க.
ஆ
என்ன படம்? ஷக்கீலா படம், வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நான் வரமாட்டேன். பசங்க எல்லாம் போயிடுவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க.
ம் ம்
நானும் இன்னொரு பையன் மட்டும்தான் அந்த ஸ்கூல் ரூம்லேயே இருப்போம். அதுக்கப்புறம் நான் கேட்பேன், என்ன படம்னா தப்பான படம் அப்படின்வாங்க.
அம்மா கூட பேச.
விஜய் சார்லாம் வந்து அம்மாவுக்கு அப்போவே ரொம்ப close. Vijay sir, Suriya sir, இவங்க எல்லாமே ஒரே கிளாஸில் இருந்தவங்க எல்லாமே.
ம் நீங்கள் தலை ஃபேனா தளபதி ஃபேனா?
ரெண்டு பேருமே பிடிக்கும்.
அப்படியா?
ஆமாம்.
ஆ, யாரோ ஒருத்தர் தான் சொல்லணும் அப்படின்னா?
அப்படின்னா ஷாலினி அக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்ககிட்டலாம் பேசியிருக்கேன்.
ஆ, சூப்பர். ஆ
அவங்க அண்ணா ரிச்சர்டு, அவர் ரொம்ப க்ளோஸ்.
ம் Okay okay.
Mummy வீட்டுக்கெலாம் வருவார்.
ஆ
எதனா வேணால் சமைச்சு கொடுக்க சொல்லுவார்.
ம்
இங்கேருந்து நாங்கள் சமைச்சு அவர் வீட்டுக்கு கொடுத்து விடுவோம். நாங்கள் எல்லாம் ஹைதராபாத் ஷூட்டிங் போயிட்டு வரும்போது நான், ஷாலினி அக்கா, சாரோடைய அஜித் சாரோடைய பையன் எல்லாருமே ஒரே ஃப்ளைட்டில் தான் வந்தோம்.
உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் நடிச்சிட்டு இருக்கனால கேட்குறேன், அஜித் சார் படமும் விஜய் சார் படமும் ஒரே நேரத்தில் வருது, எந்த படம் கமிட் பண்ணுவீங்க?
தலை தான்.
தலை தான்.
ஆமாம்.
அவங்க நடிக்கிற காலத்தில் என்னென்ன அம்மா என்னென்ன மாதிரியான சவால்கள் எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்களா? ம்
நிறைய பேர் வந்து அம்மாவை நடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு கன் வச்சு ஷூட் பண்ணிவிடுவேன் அப்படின்லாம் நிறைய பேர் மிரட்டியிருக்காங்க.
ம் இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பிரபல நடிகை ஷகீலா அவர்களின் மகள் தங்கம் அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
உங்களை பார்த்தது எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
எனக்கும் சந்தோஷம் மேம். நடிகை ஷகீலா அப்படின்னு சொன்னாலே இன்றைய காலகட்டம் வரைக்குமே ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே இருக்குது.
கண்டிப்பாக.
அவங்க எப்படி மேம் சினிமாக்குள்ள வந்தாங்க? அந்த சுவாரஸ்யமான தகவலை சொல்லுங்க மேம்.
அம்மா 10th fail, அவ்வளோதான்.
ம்
அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கும்போது பக்கத்தில் ஒரு டைரக்டர் இருந்தார். அவர் மூலிமா அம்மா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க.
ம்
அது மூலிமா நடிக்க வந்து அதுக்கப்புறம் கேரளா படம் நடித்து அதில் கொஞ்சம் நல்லா ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் அப்படியே போயிட்டுருக்கு லைஃப்.
ம் அவங்க வந்து நடிகைன்னு முடிவு பண்ணிட்டாங்க, ஹீரோயினாக முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
ஆனால் இந்த மாதிரியான படங்கள்ல நடிக்கணும்னு நினச்சி தான் வந்தாங்களா, இல்லை பாதை வந்து அவங்கள மாற்றிட்டாங்களா?
இல்லை, Goundamani sir, Vadivel sir அவங்க கூட எல்லாமே நல்லா ரோல் பண்ணியிருக்காங்களே. பட் இப்படி தான் நடிக்கணும்னு யாரும் வந்தது இல்லை இல்லையா?
ம். ஓகே.
பட் அவங்களுக்காக கிடைச்ச வாய்ப்பை அவங்க தேடிக்கிட்டாங்க. அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான் நான் சொல்லணும். பட் தப்பாக என்ன நடிச்சிருக்காங்க?
ம். இல்லை இல்லை, தப்பா இல்லை. தப்பா மீன்ஸ் நான் என்ன சொன்னா தப்பான விஷயம் அந்த அர்த்தத்தில் சொல்லலை.
கிளாமராக நடிச்சிருக்காங்க.
கவர் கிளாமர் நடிச்சிருந்தாங்கல்ல, அந்த விஷயத்துக்குள்ள சொல்கிறேன்.
கிளாமரானா நான் எங்கே நியூடாக எதுவுமே எந்த ஒரு படமும் பண்ணதில்லை, ஓகேவா?
ஆ
இது வரைக்கும் இன்ஸ்கர்ட் இருக்கும், அவ்வளோதான். வேறு என்ன தப்பாக எதுவும் பண்ணல.
ஆ ஆ.
பட் இப்போ இருக்கிற கிளாமர் ஆர்டிஸ்ட் வந்து எல்லாமே உடம்பு ஸ்லிம்மாக இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு மெயின்டைன் பண்ணி நடிக்கிறாங்க.
ம்.
அப்போவே அம்மாவுக்கு வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே அம்மா வந்து இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு கேரக்டர் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அது அமைஞ்சது. இப்போ வரைக்குமே சூப்பராக போயிட்டுருக்கு. என்ன தான் நிறைய கிளாமர் ஆர்டிஸ்ட் வந்தாலுமே ஷக்கீலா அம்மான்ற ஒரு பேர் இப்போ வரைக்குமே இருக்குது.
அது ஒரு பிராண்டு மாதிரி.
ஆமாம், அது மாற்றவே முடியாது, மாறவும் மாறாது.
ஆ. உங்களோட ஃபேவரட் யார் மேடம்? சகிலா அம்மாவா இல்லை சில்க் சுமிதாவா?
ரெண்டு பேருமே பிடிக்காது எனக்கு. சத்தியமாக எங்கள் அம்மாவை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஏன் அப்படி சொல்லிட்டீங்க?
நான் +2 படிக்கும்போது போஸ்டர்லாம் ஒட்டியிருக்கோம்.
ம். ம்.
பட் இந்த மாதிரி இன்ஸ்கர்ட் இது வரைக்கும் போட்டுட்டுலாம் இருக்கும். பட் எனக்கு அதை பார்த்தோன்னே ஏன் இப்படிலாம் இருக்காங்க இவங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தோணும்.
ஆமாம். ஆ
ஸ்கூல் படிக்கும்போது கிளாஸில் ஃப்ரைடே ஆனால் ஒரு பசங்க கூட இருக்க மாட்டாங்க. எங்கன்னா எல்லாம் ஷக்கீலா படத்துக்கு போகிறோம் அப்படின்வாங்க.
ஆ.
என்ன படம்? ஷக்கீலா படம், வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நான் வரமாட்டேன். பசங்க எல்லாம் போயிடுவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
நானும் இன்னொரு பையன் மட்டும்தான் அந்த ஸ்கூல் ரூம்லேயே இருப்போம். அதுக்கப்புறம் நான் கேட்பேன், என்ன படம்னா தப்பான படம் அப்படின்வாங்க. அது அப்போல்லாம் எனக்கு தெரியாது அதெல்லாம்.
ஆ.
அது அப்போத்துலேருந்து எனக்கு மம்மினாவே சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது.
ஓகே ஓகே. ஆ.
திடீர்னு எதிர்ச்சியாக என்னுடைய ஃப்ரெண்டு ராஜுன்னு ஒரு பையன் இருக்கான். அவன் தான் அம்மா கிட்ட கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி, நீ அம்மாவை பார்த்துக்கோ, அவங்க கூட அசிஸ்டண்ட்டாக இரு அப்படின்னு சொல்லி என்னை விட்டான்.
ம்.
நான் 19 வயசில் அம்மா கிட்ட வந்தேன்.
ம்.
2010 வந்தேன்.
Okay okay.
இப்போ வரைக்குமே அம்மா கூட தான் போயிட்டுருக்கேன்.
ம்.
நம்ம யாரை பிடிக்காதுன்னு சொன்னமோ அவங்கக்கிட்டேயே கடவுள் எடுத்துன்னு வந்து சேர்த்துட்டார்.
ஆ.
பட் அதனால் யாரையுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் கேவலமாகவும் நினைக்கக்கூடாது, தப்பான எண்ணங்களையும் யாரும் பேசக்கூடாது.
நீங்கள் சகிலா அம்மாட்ட நேரடியாக கேட்டிருக்கீங்களா? அதாவது அவங்கள பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த போஸ்டரை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு வெறுப்பான மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்,
பட் நீங்கள் இப்போ அவங்க கிட்டே இருக்கிறீங்க. அப்போ என்னைக்கா நீங்கள் இந்த கேட்டிருக்கீங்களா, ஏம்மா நீங்கள் என்ன சொன்னாங்க அவங்க?
கண்டிப்பாக கேட்டேன் நான். அப்படியா, என்ன சொல்கிற அப்படின்னாங்க. ஆமாம் மம்மி, எனக்கு பிடிக்காது இந்த மாதிரிலாம் அப்படின்னு.
ம்.
நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல அப்படின்னாங்க.
ம்.
பட் ஷூட்டிங்காக நடித்தேன், உனக்கு அது தெரியாது, இனிமேல் என் கூட ஷூட்டிங் வா, அப்போ அதோட அனுபவங்கள் என்னன்னு உனக்கு தெரியும், அதை பற்றி நீ தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஆ.
இப்போ நான் சொன்னாலும் உனக்கு அது புரியாது, அந்த தப்பான ஒரு மைண்ட் மட்டும்தான் உனக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நான் அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஷூட்டிங் போக ஆரம்பிச்சிட்டேன். நிறைய படங்கள் அம்மா கூட ஒர்க் பண்ணதுனால அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இது ஒரு நடிப்பு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ஸோ ஒரு காலத்தில் வந்து கேரளாவில் சூப்பர் ஸ்டார் நடிகர்களே அம்மா படம் ரிலீஸ் ஆனால் அப்படி பயப்படுவாங்க, ஐயோ நம்ம படம் ஓடுமா ஓடாதான்ட்டு.
ஆமாம், கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு வந்து சகிலா அவங்கள வந்து மக்கள் கொண்டாடுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன கிளாமர் தாங்க, வேற என்ன.
ஆ.
அந்த ஒரு விஷயத்துக்காக தானே.
ஆ.
அது இப்போது எப்படி சொல்கிறது, எல்லாருமே அந்த கிளாமர் ட்ரெஸ் போட்டு அதை கவர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னு தான் மக்கள் ஆசைப்பட்றாங்க.
ம். ம்.
அது மூலிமா அவங்க கவர் பண்ணி மக்களை வச்சுருக்காங்க. பட் அது நம்ம எதுவுமே சொல்ல முடியாது அதை பற்றி.
ம். சரி, அவங்க நடிக்கிற காலத்தில் என்னென்ன அம்மா என்னென்ன மாதிரியான சவால்கள் எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்களா? என்ன பிரச்சனைகள் அதை ஏதாவது சொல்லுங்க.
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. ஆமாம், நிறைய பேர் வந்து அம்மாவை நடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு கன் வச்சு ஷூட் பண்ணிவிடுவேன் அப்படின்லாம் நிறைய பேர் மிரட்டியிருக்காங்களாம்.
ம். ம்.
பட் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் அம்மா ஒரு 15 படம் கிட்ட அட்வான்ஸ் எல்லாமே ரிட்டன் பே பண்ணிட்டாங்க. பட் இதனால இல்லை, அம்மாவோடைய அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போனதுனால அவங்க பார்த்துக்கணும் கூட இருந்து, வேறு யாரும் இல்லாதனால அந்த படம்லாம் அப்படியே எல்லா அட்வான்ஸுமே ரிட்டன் பண்ணிட்டாங்க.
ம். ஓகே. ம். ம்.
பட் என்னென்னா அம்மா நடித்த படம் வேறு, அவங்க ஸ்க்ரீனில் காமிக்கிறது வேறு. அதை போய் அவங்க தேட்டரில் நேரடியாக பார்த்துட்டாங்க.
ஆ.
பார்த்த உடனே என்னங்க நான் இந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை, நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியாக அம்மா ரொம்ப ஃபீல் ஆனதுக்கப்புறம் எனக்கு அந்த அட்வான்ஸும் தேவையில்லை, நான் இனி படத்தில் நடிக்க மாட்டேன், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிட்டன் எல்லாமே பே பண்ணிட்டாங்க, எல்லா அட்வான்ஸுமே. அதோட அதுக்கப்புறம் கேரளா சைடு அவங்க போகவே இல்லை. இப்போ தான் ஒரு கேரளா சீரியல் ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க.
நீங்கள் கிட்டத்தட்ட 2010 அம்மா கூட இருந்தீங்க இல்லையா?
ஆமாம், ஆமாம், ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட 14 வருஷம் ஆச்சுல்ல. இந்த 14 வருஷங்கள்ல அம்மா கூட இருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் என்ன? அம்மாவோட எப்படியான டைப் அம்மா இந்த மாதிரி ஜாலி? ஏன்னா நாங்கள் வெளிலேருந்து ஸ்க்ரீனில் தான் பார்க்குறோம், நீங்கள் பக்கத்தில் இருந்தே பார்க்குறீங்கல்ல, அந்த அனுபவங்கள் சொல்லலாமா?
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், அவங்க கூடவே இருக்கிறதுனால நல்ல நல்ல டைப்புன்னு தான் நான் சொல்லுவேன். பட் அது மக்கள் பார்க்கும்போது கூடவே இருக்காங்க பெருமைக்காக சொல்லுவாங்க.
ம்.
இல்லை, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்ல குட் கேரக்டர். அவங்கள மாதிரி ஒருத்தவங்கள நான் எங்கள் அம்மாவை கூட நான் பார்த்ததில்ல.
ம்.
எப்படின்னா படிச்சிருக்கோம், வளர்ந்தோம், அவங்கள அம்மா கூட இருந்தோம், அந்த பாசம் வேறு.
ம்.
எனக்கு ஏன் நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போது எனக்கு எல்லாமே காமிச்சது ஷக்கீலா அம்மா தான்.
ம்.
உனக்கு என்ன தோணுது, எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி மேக்கப் பண்ணணும், உனக்கு என்ன வேணும், உன் வீட்டில் இல்லாத சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கோ, உனக்கு என்ன வேணும், ஏன்னா நீ அம்மான்னு கூப்பிடுனாங்க.
ம்.
அவங்க என்ன மம்மின்னு கூப்பிடுவாங்க இப்போ வரைக்குமே.
ம். ஓ. ஆ.
ஏன் மம்மி என்ன அம்மான்னு கூப்பிட்றீங்கன்னா, எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் நீ ஒரு வருஷத்தில் என் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன அம்மா மாதிரி கேர் பண்ணி எல்லாமே நீ பார்த்துக்கிற, எனக்கு நான் உன்னை அம்மான்னு கூப்பிட்டோமான்னு அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க.
ம். ம்.
சரிங்க மம்மி, எனக்கும் ஆசையாக இருக்குது, கூப்பிடுங்க அப்படின்னு நான் அவங்கள அம்மான்னுவேன், என்ன அவங்கள அம்மான்னுவாங்க.
ம். ம்.
இப்போ வரைக்குமே அவங்கள பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வரைக்குமே அவங்க பீரோ திறந்தால் ஒரு ட்ரெஸ் கூட இருக்காது.
ஆ.
யார் என்ன கேட்டாலுமே அதை அப்படியே கொடுத்துருவாங்க. அது நகையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், வீட்டில் எந்த ஒரு பொருளுமே இது நல்லா இருக்குக்கா அப்படின்னா எடுத்துக்கடி, எடுத்துகிட்டு போ, வாங்கிக்கிட்டா போதும், வேறு பொருள் காசு கொடுத்தா வாங்க போகிறோம், எடுத்துகிட்டு போ அப்படின்டுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர். இப்போ வரைக்குமே நிறைய மக்கள் வந்து இப்போ அவங்கள அம்மா அம்மான்னு தான் கூப்பிட்டுட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஷக்கீலா அக்கா, ஷக்கீலா ஆண்டி அப்படின்னு கூப்பிட்ட பிறகு இப்போ வந்து இந்த பாலா அண்ணா, புகழ் அண்ணா இவங்களால இப்போ ஒரு பேர் கிடச்சிருக்கு அம்மாவுக்கு, ஷக்கீலா அம்மான்னு.
ம். ம்.
இப்போ ஒரு படமும் அம்மா கேரக்டர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக சொல்கிறேன். அது முக்கியமான ஒரு ஹீரோயினோட படம் தான் அது.
Super super.
நானும் அந்த படத்தை நடிச்சுட்டு தான் இருக்கேன்.
அப்படியா? நீங்களும் நடிக்கிறீங்களா? நீங்களும் நடிகை தானா?
ஆமாம், இல்லை, இதான் ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணேன். காயத்ரி ரகுராம் இருக்காங்க டான்ஸ் மாஸ்டர், அவங்களோட படத்தில் பண்ணேன்.
ஆமாம். ஆ, ஓகே. ம்.
அந்த படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டாவது படம் நடிச்சிருக்கேன். நடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்வேன்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
அம்மா வந்து எப்படிம்மா, ரொம்ப எப்படி ரொம்ப கோவக்கார அம்மாவா இல்லை ரொம்ப பாசக்கார அம்மாவா?
இன்னி வரைக்கும் நான் அம்மா கோவப்பட்டு பார்த்ததே இல்லை.
ஆ.
யார்கிட்டையுமே அப்படி இருந்ததே இல்லை.
ம்.
திட்டவும் மாட்டாங்களே அவங்க. யாருன்னா தப்பு பண்ணால் கேட்டுருவாங்க எது வந்தாலுமே. அதை பின்னாடி போய் பேசிக்கிட்டு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு நீ கேளு அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
இப்போ வரைக்குமே யாருன்னா நான் தப்பு பண்ணாலுமே தங்கம் இதை பண்ணாத அப்படின்வாங்க. ஓகே மம்மின்னு அவ்வளோதான். அந்த கோவத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க.
ம்.
ஏன்னா மனசுலேயே வச்சுக்கிட்டு தான் கோவத்தை ஒரு சில பேர் அதை வெளிப்படுத்துவாங்க. பட் அது அப்போ தான் அவங்க வந்து கெட்டவங்களாக தெரியும்.
ம்.
இப்போ வரைக்குமே அவங்க மனசில் யார்கிட்டையுமே ஒரு கோவமாக பேச மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் அன்பாக பேசிடுவாங்க. சண்டையே பட்டதில் கோவமும் வந்தது கிடையாது. நான் பார்த்ததில்ல இது வரைக்குமே. இந்த 14 வருஷமே எது சொன்னாலுமே ஈஸியாக எடுத்துப்பாங்க.
ம். அம்மாவுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் ரொம்ப க்ளோஸான ஆட்கள்லாம் யார்? ரொம்ப அந்த விஐபி லெவலில் இருக்கக்கூடிய அவங்களாம் யார்? டெய்லி பேசுவாங்களா?
நிறைய பேர் இருக்காங்கங்க. நான் அதெல்லாம் இப்போ எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆ. இல்லை யாராவது ஒரு சில பேர் ரொம்ப இப்போ விஜய், நடிகர் விஜய் அந்த மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்க அம்மா கூட பேசுவாங்க.
விஜய் சார்லாம் வந்து அம்மாவுக்கு அப்போவே ரொம்ப க்ளோஸ்.
ம்.
விஜய் சார், சூர்யா சார், இவங்க எல்லாமே ஒரே கிளாஸில் இருந்தவங்க.
ம்.
எல்லாமே டான்ஸ் கிளாஸில் மீட் பண்ணி அப்புறத்துல ஒன்றா எல்லாமே ஃப்ரெண்டாக தான் இருந்தாங்க.
ஓகே. ம். ம்.
இப்போவும் ஷூட்டிங் டைமில் பார்த்தா பேசுவாங்க. இப்போ அவர்கிட்ட பேசுறதுக்கு கரெக்டான நம்பர் இல்லை.
ஆ.
அதனால அம்மா மெயின் என்னென்னா ஃபோனில் யார்கிட்ட பேச மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபோன் வந்தாலும் நான் தான் அட்டன் பண்ணுவேன்.
ஓ. ம்.
அவங்க எந்த ஒரு காலுமே எடுத்து பேச மாட்டாங்க. எனி டைம் கேம் விளையாடுவாங்க, அவ்வளோதான். அது மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
அந்த ரூமுக்குள்ளே ஏசி போட்டு கேம் விளையாடிட்டு சாப்பிட்டு படுப்பாங்க. கொஞ்ச நேரம் கேம் விளையாடுவாங்க. இதுதான், வேறு எதுவுமே பண்ண மாட்டாங்க. யார்கிட்ட இந்த ஃபோனில் பேசுகிற பழக்கம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
குக் வித் கோமாளியில் பார்க்கும்போது அம்மா வந்து ரொம்ப கலகலப்பான ஒரு ஜாலியான பர்சனாக எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சாங்க.
ஆமாம்.
அம்மா சமைப்பாங்களா நல்லா?
ஐயோ செம்மையாக சமைப்பாங்க. நீங்கள் வேறு சமைப்பாங்களா?
ஆ.
நானே அம்மா கிட்ட தான் சமையலை கற்றுக்கிட்டேன்.
அப்படியா?
ஆமாம், எனக்கு வெஜிடேரியன் தான் நல்லா சமைக்க தெரியும். நான்வெஜ்லாம் அம்மா கிட்ட தான் எல்லாமே. இப்போ வரைக்கும் அவங்க என்ன அதை ஃபோனில் சொன்னாலும் சரி, ஷூட்டிங்கில் அவங்க இருந்தாலுமே நான் போய் சமைச்சு கொண்டு வரேன்னா எனக்கு ஃபோனில் இதை பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் உடனே ரெடி பண்ணி கொண்டு போயிடுவேன். அப்போ உடனே சொல்லுவாங்க, எப்படி எங்கள் அம்மா மாதிரியே பண்ணுற, எங்கள் அம்மா எப்படி பண்ணுவாங்க சேம் அதே மாதிரியே இருக்குது, நான் நேரில் கூட உனக்கு சமைச்சு காமிக்கல, ஃபோனில் தான் சொன்னேன் அப்படின்வாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி நல்லா அம்மா கிட்ட கற்றுக்கிட்டேன். நல்லா சமைப்பாங்க. நானும் நல்லா சமைப்பேன்.
சரி, எல்லா நடிகையோட வாழ்க்கையும் வந்து ஒரு மர்மமாகவே இருக்குது. ஏன் வந்து அம்மா, அது தனிப்பட்ட வாழ்க்கை பேச்சு தான், ஏன் வந்து அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்கல?
ம்.
நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
கண்டிப்பாக கேட்டிருக்குங்க.
என்ன சொன்னாங்க?
எனக்கும் ஆசை இருக்குல்ல.
ஆ, அதான் என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னான்னா, எல்லாம் லவ் பண்ணுறாங்க தான்.
ஆ.
யாரும் முன் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அவங்க வீட்டில் அவ்வளோ தைரியமாக யாரும் பேசுனதில்லை.
ஆ.
ஏன்னா என் மலையாள படம் நடித்தாங்க, ஷக்கீலான்ற ஒரு பேர்.
ம்.
அதனால் யாருமே இது வரைக்கும் மேரேஜ் பண்ணிக்கல. அம்மாவுக்கு அதில் விருப்பமும் இல்லை.
ம்.
ஆல்ரெடி ஒரு அண்ணாவை மேரேஜ் பண்ணுற வரைக்கும் போச்சு.
ம்.
என்னென்னா அம்மாவுக்கு உடம்பு சரியாமல் இருந்தனால உன் ஃபேமிலிலாம் யாரும் நீ பார்த்துக்கூடாது, நீ மேரேஜ் பண்ணிட்டா என் கூட வந்துடணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன்லாம் போட்டாங்க.
ம். ம். ம்.
அது அம்மாவுக்கு பிடிக்கல. எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அம்மா அதோடு விட்டுட்டாங்க.
ம்.
அதை பற்றி இப்போ வரைக்கும் கல்யாண விஷயம்லாம் எதுவும் இல்லை. லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க இப்போ.
அப்படியா?
அதெல்லாம் நிறைய இருக்குது.
ஆ, அதெல்லாம் சொல்லலாமா எங்ககிட்ட?
எதுக்குங்க நீங்கள் லவ் இல்லாமல் இருக்குமா? லவ் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
அம்மாவுக்கு லவ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க.
ஆனால் ஒரு சில தனியார் சேனலில் பேட்டி கொடுக்கும்போது பார்த்தா ரொம்ப கோவமாக ஆக்ரோஷமாக பேசுகிறாங்களே, எங்களுக்கு பார்க்கும்போது நம்ம பார்த்த சகிலாவா அப்படின்னு தோணுது.
அப்படி இல்லைங்க.
ஆ.
இப்போது தப்பு பண்ணால் அதை கேட்கணும்ல.
ஆமாம்.
இப்போ கலாட்டாவில் கூட அம்மா பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
அவங்க இதை கேட்க சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க, புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அம்மா அதை கோவமாக கேட்பாங்க.
ம்.
பட் சண்டை போடுற அளவுக்குலாம் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ம். ம். இந்த ஹேமா கமிட்டி விஷயத்தில் கூட அம்மா ரொம்ப கோவமாக பேசியிருக்காங்க.
ஆமாம்,
அம்மாட்ட இதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா? ஏமா இந்த மாதிரிலாம் விஷயங்கள் நடக்குது சினிமா இண்டஸ்ட்ரியில் அப்படின்னு நீங்கள் நேரடியாக கேட்டிருக்கீங்களா? அம்மாட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா? அம்மா அதை
நான் அதை இப்போ வரைக்கும் நான் அதை பற்றி பேசல அம்மா கிட்ட.
ஆ.
அது பேசுகிற வாய்ப்பு கிடைச்சா நான் கண்டிப்பாக பேசிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
நான் அதை பற்றி பேசல.
அம்மாவோட வேற என்ன அம்மா கிட்ட சில விஷயங்கள் இருக்குது, நல்ல குணங்கள் இருக்குது அப்படின்னா என்னென்ன சொல்லலாம்?
அதான் சொல்கிறேனே, யார் என்ன கேட்டாலுமே அதை கொடுத்துருவாங்க.
ம்.
ஹெல்பிங் மைண்டு நிறைய இருக்குது.
ம்.
எதை எல்லாருக்குமே எதனா பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆசிரமம் வைக்கணும், அனாதை குழந்தைங்கள பார்த்துக்கணும், எல்லாருக்கும் நான் அம்மாவாக இருக்கணும் அந்த குழந்தைங்களுக்கு, அந்த மாதிரி நிறைய ஆசை இருக்குது.
ஓ. ம். ம்.
பட் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னும் கிடைக்கல. கிடைச்சா கண்டிப்பாக அம்மா அந்த மாதிரி ஒரு ஒரு இது பண்ணுவாங்க.
வனிதா மேடம் கூட அவங்களுக்கு எந்த அளவு பாண்டிங் இருக்குன்னு தெரியும்.
அப்பா வனிதாக்கா பற்றி சொல்ல வேணாம், ரொம்ப க்ளோஸுங்க அதெல்லாம்.
ஆ. உங்களுக்கு க்ளோஸா?
ஆமாம், நாங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான். இப்போ நானும் 14 வருஷமாக பார்த்துட்ருக்கேன்.
ம். ம்.
ரொம்ப நல்ல டைப்பு. ரொம்ப அவங்க சொல்லுவாங்க, கோவப்படுவாங்க, பேசுவாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
ம்.
குழந்தைங்க அவங்க.
ஆ.
உண்மையாக மம்மி என்ன சொன்னாலுமே கேட்பாங்க வனிதாக்கா.
அதான் கேட்குறேன், மற்றவங்களை விட வனிதா மேம் கூட வந்து உங்கள் அம்மா ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ கூட வனிதாக்கா, அக்கா எனக்கு இது வேணும்க்கான்னா, சரி வாடி நான் சமைச்சிட்றேன், எவ்வளோ நேரம் ஆக போகுது நீ வா அப்படின்வாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டரு. வனிதாக்கா பற்றி தப்பாக சொல்ல முடியாது. பட் பழகுனாதாங்க ஒருத்தவங்களுடைய கேரக்டர் எப்படின்னு தெரியும்.
ம். ம்.
நல்ல நல்ல கேரக்டர்.
அவங்க சகிலா அம்மா உங்களுக்கு கொடுத்த சில பர்சனல் அட்வைசஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் என்ன மாதிரியான அட்வைசஸ் கொடுத்துருக்காங்க?
ம்.
உங்களோட ஃப்யூச்சரை பற்றி கொடுத்துருக்காங்களா, இல்லை உங்கள் லைஃப்பை பற்றி கொடுத்துருக்காங்களா, நீங்கள் எப்படி போகணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
அம்மா நான் வீட்டுக்கு வந்த பிறகு நீ இப்படி தான் இருக்கணும், அது ஃபஸ்ட்டு நீ இப்படி தான் இருக்கணும், நான் என்றைக்குமே இந்த கண்டிஷன்லாம் போட மாட்டேன்.
ஆ.
என் வீட்டுக்கு நீ வேலை செய்ய தான் வந்த, ஆனால் என் பொண்ணு, அதனால் உன் வீட்டில் எப்படி இருந்தியோ அதை விட இங்கே ட்ரிபிள் மடங்கு நீ சந்தோஷமாக இருக்கலாம்.
ம். ம். ம்.
உனக்கு என்ன தோணுதோ பண்ணு.
ம்.
நான் உன்னை அம்மான்னு கூப்பிட்றேன் இல்லையா, அந்த மாதிரி நீ எனக்கு அம்மாவாக நான் உன்னை நினைக்கிறேன், அந்த மாதிரி நீ என்னை அம்மாவாக நினைக்கும் போது என்னை எப்படி டேக் பண்ணி பார்த்துக்கணும், எப்படி கேர் பண்ணி பார்த்துக்கணும், நீ பார்த்துக்கோ, உன்னோட வீடு அப்படின்வாங்க.
ம்.
அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரெண்டாவது வந்து உனக்குன்னு ஒரு லைஃப் வேணும், மேரேஜ் பண்ணிக்கோ, உனக்கு லவ் பண்ணு, சொல்லுவாங்க, லவ் பண்ணு, நல்ல பையன், நல்ல ஒரு ஆளை செலக்ட் பண்ணு, தப்பான வழியில் போயிடாத, என் லைஃப் இப்படி ஆகிட்டாலுமே உனக்குன்னு ஒரு லைஃப் வேணும் பின்னாடி அப்படின்வாங்க.
ம். ம்.
ஏன் மம்மி அப்படிலாம் பேசுகிறீங்க, நான் உங்கள் கூடவே இருப்பேன்னு. என் கூடவே நீ எப்போவுமே இரு, ஆனால் உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அதை பார்க்கணும் அப்படின்வாங்க.
யார் என்ன கேட்டாலும் அதை கொடுத்துரு தங்கம். நாளைக்கு இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க. அந்த பொருளை நம்ம இப்போ கேட்டோன்னே கொடுக்கலன்னா அவங்க இல்லாததுக்கப்புறம் ஐயோ இதை கேட்டாங்க கொடுக்கலையே அப்படின்னு அந்த ஃபீல் பண்ணக்கூடாது. அதனால யார் என்ன கேட்டாலுமே நம்ம கிட்டே இருந்தால் கொடுத்துரு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிவிடு.
ம்.
கொடுக்குறேன் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு யாரையுமே காக்க வைக்காத, இருந்தால் உடனே ஹெல்ப் பண்ணிவிடு அப்படின்ற ஒரு 3 விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அம்மா.
Super super. இந்த சினிமாவில் நெப்போட்டிசம் சொல்கிறாங்கல்ல, அதாவது வாரிசு அடிப்படையில் வாய்ப்புகள் வருது அப்படின்ட்டு, அந்த மாதிரி தான் நீங்களும் உங்களுக்கும் வாய்ப்புகள் வந்ததா, இல்லை நீங்கள் சொந்தமாகவே முயற்சி பண்ணி எடுத்ததா?
ம் ம் இல்லை, எனக்காக வந்தது தான்.
நீங்களே ட்ரை பண்ணி நீங்களே எடுத்ததா? மற்றபடி சகிலா அம்மா வந்து இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்க, அவங்க மூலமாக வந்து அந்த நெப்போட்டிசம் சொல்லுவாங்கல்ல, வாரிசுகள் அடிப்படையில் வாய்ப்பு வருது அப்படின்ட்டு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், ட்ரை. இல்லை, அதான் சொல்கிறேன். ஆமாம்.
அது கரெக்டு தானா, இல்லை அது ஒரு தவறு? இல்லை நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போகுது.
இல்லை, எல்லாருமே இன்றைக்கி இன்ஸ்டாவில் எவ்வளோ வீடியோ பண்ணுறாங்க, எல்லாமே நல்லா நடிக்கிறாங்க.
ம்.
ஏன் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது? இவங்க ஒரு ஆக்டரோட பையன் தான் நடிக்கணும், ஒரு நடிகை பையன் தான் நடிக்கணும், பொண்ணுங்க தான் பண்ணணும் அப்படிலாம் இல்லை.
ஆ. ஆ. ம்.
எல்லாருமே இப்போ ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க, எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கணும். இப்போ கூட எனக்கு அம்மா மூலியமாக தான் ஒரு படம் புக்கிங் ஆச்சு. அந்த படத்தை நானும் நடிச்சிருக்கேன், அம்மாவும் நடிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு தெலுங்கு படமும் பண்ணியிருக்கேன் நான் அம்மா கூட சேர்ந்து. பட் அம்மான்ற பொண்ணுனால அதை எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது.
ம்.
ஒரு சில விஷயங்கள் நானாக தேடி போவேன். அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, அது நான் தேடி போனாலுமே அவங்கக்கிட்ட தான் டிஸ்கஷன் பண்ணுவேன். இது பண்ணலாமா? நான் கண்டிப்பாக பண்ணு. நான் எனக்கு ட்ரை பண்ணாமல் கிடச்சிது.
ஆ.
நான் சினி இண்டஸ்ட்ரியில் வரும்போது நான் எங்கள் வீட்டு ஆப்போசிட்டில் ஒரு டேரக்டர் இருந்தார். என்னை பார்த்துட்டு எங்கள் அப்பா கிட்டே பேசினா எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது. நான் இப்படி ஃபேமஸ் ஆகிட்டேன். உனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னா நீயும் கஷ்டப்படணும்.
ம்.
கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. நான் கஷ்டப்படாமல் கிடச்சது தான் இண்டஸ்ட்ரி.
ம்.
ஆனால் அதை வந்து தப்பாக எல்லாமே ஷக்கீலா ஷக்கீலான்ற ஒரு பேரோடு போயிடுச்சு.
ஆ.
எனக்கும் ஒரு அக்கா கேரக்டர், ஒரு அண்ணி கேரக்டர், ஒரு அம்மா கேரக்டர் நடிக்கணும்னு ஆசை. ஆனால் இப்போ வரைக்குமே இண்டஸ்ட்ரியில் அதை யாருமே பண்ணல.
ம்.
அதனால் நீ தேடிப்போ, உனக்கான பாதையில் நடந்து தேடிப்போ, அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். நீங்கள் தலை ஃபேனா தளபதி ஃபேனா?
2 பேருமே பிடிக்கும்.
அப்படியா?
ஆமாம்.
ஆ, யாரோ ஒருத்தர் தான் சொல்லணும் அப்படின்னா?
அப்படின்னா அப்படி எப்படிங்க சொல்ல முடியும்? 2 பேருமே விட்டு கொடுக்காம தான் பேசணும்.
ஆ.
அந்த மாதிரி 2 பேருமே ஒரு ஈக்குவலாக இருக்காங்க இல்லையா?
ம்.
பட் ஷாலினி அக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்ககிட்டலாம் பேசியிருக்கேன்.
ஆ. Super super. ஆ.
அவங்க அண்ணா ரிச்சர்டு, அவர் ரொம்ப க்ளோஸ்.
ம். Okay okay.
Mummy வீட்டுக்கெலாம் வருவார்.
ஆ.
எதனா வேணுன்னா சமைச்சு கொடுக்க சொல்லுவார்.
ம்.
இங்கேருந்து நாங்கள் சமைச்சு அவர் வீட்டுக்கு கொடுத்து விடுவோம். நாங்கள் எல்லாம் ஹைதராபாத் ஷூட்டிங் போயிட்டு வரும்போது நான், ஷாலினி அக்கா, சாரோடைய அஜித் சாரோடைய பையன் எல்லாருமே ஒரே ஃப்ளைட்டில் தான் வந்தோம்.
அப்படியா?
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
சூப்பர் சூப்பர்.
அப்போ கூட மீன் குழம்பு கேட்டிருக்காங்க ஷாலினி அக்கா, எனக்கு ஒரு நாள் சமைச்சு கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓ, சரி. உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் நடிச்சிட்டு இருக்கனால கேட்குறேன், அஜித் சார் படமும் விஜய் சார் படமும் ஒரே நேரத்தில் வருது, எந்த படம் கமிட் பண்ணுவீங்க?
ம்.
ஏன்னா இவர் விஜய் சார் வந்து இன்னும் ஒரு படம் தான் நடிப்பேன் அப்படின்ட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் அரசியல் போகிறாரு.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு வந்து எந்த படத்தில் அஜித் சார் ஃபஸ்ட்டு படம் வருது, விஜய் சார் ஆஃபரும் ஃபஸ்ட்டு வருது, எதை கமிட் பண்ணுவீங்க?
ம்.
தலை தான்.
தலை தான்.
ஆமாம்,
பார்த்தீங்களா, உள்ளே இருந்து வந்துருச்சு. நீங்கள் என்னதான் சமாளித்தாலும்
சார் தான் இப்போ போயிட்டு போகிறாரு, இதுக்கப்புறம் நடிக்க போகிறது இல்லைல்ல.
இல்லை, நீங்கள் என்னதான் சமாளித்தாலும் அடுத்த கேள்வியில் வாய் உள்ள மனசுல இருந்து வந்துருச்சா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ, அப்போ தலை கூட தான் நடிக்கணும்.
ஆமாம்.
தலையை பார்த்தோன்னா என்ன சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் டைம் தலையை பார்க்குறீங்க, அப்போ என்ன பேசுவீங்க, என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க?
அது எப்படிங்க என்ன சொல்ல முடியுமா? அவரை பார்க்குறது கடவுளை பார்க்குற மாதிரி.
இல்லை ஒரு மனசில் வச்சுருப்பீங்கல்ல.
அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை.
சாலினி மேம்கிட்ட சொல்லியிருக்கீங்களா?
சொல்லிட்டேன் நான்.
என்ன சொன்னாங்க?
கண்டிப்பாக நான் கூப்பிட்றேன், திருவான்மியூர் தான் வீடு, வாங்க, நான் சொல்கிறேன், அண்ணாக்கு ஃபோன் அடித்து சொல்கிறேன், வண்டி அனுப்புகிறேன், நீங்கள் வாங்க.
ஆ
சார் இருக்கும்போது அவர் இப்போ ஷூட்டில் பிஸியாக இருக்கிறதுனால பார்க்க முடியாது, நான் ஒரு நாள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க.
ம். அஜித் சார்ட்ட உங்களுக்கு பிடிச்சது வந்து அவர் இந்த மாதிரி பைக் ரேஸில் கலந்துக்கிறதா, இல்லை ஆக்டிங்லேயே இருக்கிறது நல்லா இருக்கு அப்படின்னு?
ஆக்டிங் தான் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது. அந்த பைக்கில் போகிற கெத்து, இந்த கார் ரேஸ் அதெல்லாம் பிடிக்கலையா?
அதுவும் தான் பண்ணுறாரு.
ஆனால் உங்களுக்கு ஆக்டிங்கில் ஸ்க்ரீனில் பார்த்து அப்படி என்ஜாய் பண்ணணும்.
சரிண்ணா. ஆமாம் ஆமாம், அதுதான் ஹாப்பி.
ம், ஓகே ஓகே. இந்த சமீப நாட்களாக திருநங்கைகள் பற்றி நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் நீங்கள் கேள்விப்படுறீங்களா?
ம்.
அது எதுக்காக, ஒரு விளம்பரத்துக்காக பண்ணுறாங்களா, இல்லை அது ஏதோ தெரியாமல் நடக்குதா? மிஸ்
சர்ச்சைக்குரியான விஷயங்கள்லாம் அது கரெக்டாக கேட்டிங்கன்னா பரவாயில்ல. என்ன நடக்குது, தப்பாவா இல்லை எப்படி?
ம் இல்லை, தப்பா இல்லை. சர்ச்சைக்குரியான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ கூட சென்னையில் வந்து ஒரு ஏரியாவில் வந்து புளியந்தோப்பில் வந்து நைட்டு படுத்துட்டு இருக்கும்போது ஒருத்தங்க மேலே பெட்ரோலை ஊற்றி எரிச்சதா ஒரு செய்தி பரபரப்பாக போச்சு.
அதை பற்றி நான் தெரியாதுங்க. ஆஹா.
கேள்விப்படலை இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில கூட இந்த மந்த்ரா இவங்களோட பிரச்சனைலாம் ஓடிட்டு இருந்ததுல்ல, மின்ட் மந்த்ரா, அதுக்கப்புறம் ஜமாத்தோட அமைப்புகள் சிஸ்டத்தில் இந்த மாதிரி அடிக்கடி சர்ச்சைகள் வந்துக்கிட்டே இருக்குது திருநங்கைகள் மேலே.
ஆமாம். ம் ம்.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஜமாத் இருக்கிறது நல்லது தாங்க எங்களுக்குள்ள.
ம் ம் அதான் மேம்.
நானும் டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டியில் தான் இருக்கேன். ஜமாத் இருக்கிறது நல்லது தான்.
ம்
ஏன்னா அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே ரொம்ப பண்ணுவாங்க. இப்போ எங்களுக்குன்னு ஒரு பெரியவங்க இருக்காங்கன்னும் போது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா?
ம் ஆ
அது மீறி நம்ம ஃபாலோ பண்ணோமோ அது தப்பாக போய் முடியும்.
ம்
அது இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு நல்லது. இந்த கொடுமை பண்ணுறது அதெல்லாம் இப்போ இல்லைங்க.
ம்
இப்போ அந்த காசு டெய்லி இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை.
ஆ
இப்போல்லாம் ரொம்ப ஹாப்பியாக அவங்கவுங்க சுதந்திரமாக இருக்காங்க.
ம்
யாருமே தப்பே சொல்ல முடியாது. ரொம்ப நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அவங்க இப்போ எல்லாருமே எவ்வளோ முன்னேறிட்டு இருக்காங்க இல்லையா?
ம்
இல்லை சம்பாரிச்சு தான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா யாரையும் வெளியில விட முடியாது இல்லையா? அவங்க கண்ட்ரோல்குள்ளே தான் இருக்கணும்.
ம்
அப்படிலாம் இல்லாமல் ஃப்ரீடமாக இருக்காங்க. உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். தப்பான வழியில் போய் மாட்டிக்காதீங்க. இந்த லவ்வுலாம் போய் தயவு செஞ்சு ஆம்பளைங்களை நம்பி ஏமாந்துட்டு சூசைட் பண்ணுறது அதெல்லாம் தப்பான விஷயம் எனக்கு தெரிஞ்சு.
ம் ம்
எனக்கு அது லவ் பண்ணுறீங்களா பண்ணுங்க, வேணான்னா வேணாம். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வாழ போகிறது கிடையாது. ஒரு பையன் அப்படியே வந்து பண்ணிக்கிறான்னா அவன் வீட்டில் அவனோட எவ்வளோ ஃபேஸ் பண்ணி அந்த வீட்டை விட்டுட்டு தான் அவன் வந்து நம்மளை பண்ணிக்க முடியும்.
ம் ம்
அப்படி ஒரு லைஃப் எதுக்கு இல்லையா?
ம்
அதனால் ஜாலியாக பேசுங்க, பழகுங்க.
4 இடம் போகணும், சுற்றணும், நல்லா பார்க்கணுன்னா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். லைஃப் அப்படி போயிடலாமே, எதுக்கு சூசைட் பண்ணி அவன் விட்டுட்டு போயிட்டனோடனே உடனே செத்து போகிறதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத விஷயம்.
ம்.
அதுக்காக வாங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு சர்ஜரி பண்ணி அந்த வலிகள் எவ்வளோ விஷயங்களை அனுபவிச்சிருப்போம்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம் நம்ம அழகுக்காக தான் ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், நம்ம மேக்கப் பண்ணிக்கிறோம், எதனால நம்ம ஒரு பொண்ணு மாதிரி இருக்கணும் அப்படின்னு.
ம்.
அதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தன் கிடைக்கலன்றதுக்காக செத்து போகிறதெல்லாம் முட்டாள்தனம். பட் அதை பண்ணுறது எனக்கு பிடிக்கல. இனி வர டிரான்ஸ்ஜெண்டருங்களாம் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு லைஃப்பை வாழணும். இதுதான் லைஃப்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஒருத்தர் லவ் பண்ணோன்னா அவர் நம்மளை கல்யாணம் பண்ணிப்பாரா பண்ணிக்க மாட்டாரான்னு நிறைய குழப்பங்கள் இருக்கும்.
ம்.
ஏன்னா நடைமுறைக்கு ஒத்து வராது. அப்படி ஒத்து வந்து மேரேஜ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி வாழணுன்னா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வாழுங்க.
ம்.
யாரையும் எங்கேயும் தப்பிக்க முடியாது. அவரும் ஓட முடியாது, நீங்களும் ஓட முடியாது. அப்படி வேணால் வாழலாம். அதை விட்டு சூசைட் பண்ணுறது எனக்கு தப்பான முடியும்.
திருநங்கைகளோட திருமண வாழ்க்கை இன்னுமே வந்து ஒரு பிரச்சனைக்குரியாக ஒரு சுமூகமாகவே இல்லையே, அதை மாறுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கா உங்களுக்கு?
ஏன் மாறதுக்காக என்ன பண்ணலான்னா மெயின்
இல்லை அவங்களுக்கு மற்றவங்களுக்கு நடக்கிற மாதிரி ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ நடக்கிறது மாதிரி திருநங்கைகளுக்கு ஒரு லவ்வோ ஒரு கல்யாணமுங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது, ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு விஷயமாவே இருக்குது.
எனக்கு ஆமாம், எனக்கு தெரிஞ்சவங்களாம் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க மேரேஜ் பண்ணி.
அவ்வளோ ஸ்ட்ரகிளை. ஆ ம் ஆ
என்னன்னு அதான் சொல்கிறேனே, ஃபேமிலி விட்டுட்டு தான் வரணும்.
ம்
அவர் பையன் சைடு ஃபேமிலி வேணான்னு ஒதுக்கிட்டு வந்தால் மட்டும்தான் ஒரு சில ஃபேமிலியில் ஏற்றுப்பாங்க.
ம்
என்னென்னா எல்லாருக்கும் இந்த குழந்தைன்ற ஒரு வாரிசு இல்லையா, அடுத்த ஜென்ரேஷன் எப்படி உருவாகும்?
ம்
இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கணும், குடும்பமாக இருக்கணும், அப்படி தான் ஆசைப்படுவாங்க.
ம் ஆமாம்.
இப்போ டிரான்ஸ்ஜெண்டரை கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பிறக்காது, அந்த ஒரு விஷயத்துக்காக தான்.
ம்
மிச்சப்படி டிரான்ஸ்ஜெண்டர்லாம் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, அவங்க ஃபேமிலியை நல்லா சமைப்பாங்க. ஒரு ஃபேமிலிக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க.
ம்.
அது அந்த மாதிரி ஏன்னா நிறைய பேர் ஒரு பெண்ணும் ஆணுமே கல்யாணம் பண்ணி குழந்தை எல்லாமே இருக்காங்க இல்லையா.
ஆ தத்தெடுத்து வளர்க்க.
அதை மென்ஷன் பண்ணால் எதுவும் பரவாயில்ல, அப்படி கூட பண்ணலாம், கல்யாணம் பண்ணி வைக்கலாம், சந்தோஷமாக வாழலாம்.
ம்.
அப்படி யாரும் இன்னும் முன் வரல. பட் எனக்கு தெரிஞ்ச ஷாஷான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் இருக்காங்க.
ம்.
இப்போ வரைக்குமே அவங்க ஹஸ்பண்ட் கூட நான் ஒரு 7 இயர்ஸாக பார்த்துருக்கேன். இப்போ வரைக்கும் சந்தோஷமாக இருக்காங்க.
ம். நீங்கள் லவ் பண்ணுறீங்களா?
ஷாலா லவ் பண்ணிட்டு தாங்க இருக்கேன்.
இருக்கீங்களா? சிங்கிள் இல்லை அப்போ?
இல்லை இல்லை, லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவருக்கு இப்போ தான் பொண்ணு பார்த்துட்ருக்காங்க.
அப்படியா? Okay okay ma'am, கடைசியாக ஒரு கேள்வி.
ஆ
திருநங்கைகளுக்கு இன்னுமே வந்து குடும்பத்திலேருந்து போதிய சப்போர்ட் கிடைக்கிறது இல்லையே, அந்த நிலை இன்னும் மாறலையே.
அப்படிலாம் இல்லைங்க.
ஒரு சில இடத்துல நீங்கள் சொல்லலாம், ஆனால் மோஸ்ட்லி ஒரு 90% வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக தானே ஃபேஸ் பண்ணுறாங்க.
ஆ ஆமாம். அப்போ என் கதையை கேட்டால் என்ன சொல்வீங்க?
அதான் கேட்குறேன் மேடம், அதுக்கு என்ன சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா? இல்லை அந்த அவங்களோட மனநிலை தான் மாறணுமா?
சேஞ்ச் பண்ண வழின்னா
பெற்றோர்கள் மனநிலை தான் மாறணுமா?
ஆமாம், அவங்க மனநிலை தான் மாறணும், நம்ம மாற்றிக்க முடியாது.
ஆ. ம்.
இதுதான் கடவுள் கொடுத்த ஒரு லைஃப், இதுக்கப்புறம் நம்ம மாற முடியாது இல்லையா?
ம்.
பெற்றவங்க தான் ஏற்றுக்கணும். இப்படி ஆயிட்டானா சரி, அவனை நம்ம விடாமல் கூடவே வச்சுக்கிட்டு பார்த்துக்கலாம், படிக்க வைக்கலாம், வேலைக்கு அனுப்பலாம்.
ம். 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 ம்.
ஃபேமிலி சப்போர்ட் பண்ணால் ஏங்க இந்த மாதிரிலாம் வரணும் இல்லைங்களா?
அதான் கேட்குறேன், இன்னும் அந்த அளவு இல்லையே, புரிஞ்சு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையே.
ஆமாம், ஃபேமிலி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி டாக்டர் ஆயிருக்காங்க, வக்கீல் ஆயிருக்காங்க, போலீஸ் ஆயிருக்காங்க, மாடலிங் பண்ணுறாங்க, எவ்வளோ இருக்காங்க.
ஆ ஆ
அவங்க ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணி அழகாக கூடவே வச்சுக்கிறாங்க. நம்ம பையன் இந்த மாதிரி தப்பான இடத்துக்கு எங்கேயும் போகக்கூடாது, நம்ம கூடவே இருந்து நம்மளே பார்த்துக்கலாமே அப்படின்னு இருக்காங்க.
ம் ம்
அதெல்லாம் மாறினா இன்னும் நல்லா தான் இருக்கும்.
ம்
இப்போ வரைக்குமே என் ஃபேமிலிக்கு நான் இப்படி ஆனது தெரியாது.
அப்படியா?
ஆமாம்,
நீங்கள் பேசுறது இல்லையா ஃபேமிலியில்?
வீட்டுக்கு போவேன் வருவேன், தங்கச்சி வீட்டுக்கு போவேன், எல்லா வீட்டுக்கு போவேன்.
ஆ
இன்னும் நான் சர்ஜரி பண்ண விஷயம் என் ஃபேமிலிக்கு தெரியாது.
தெரியாது. இது மூலமாக தெரிஞ்சுப்பாங்களே.
தெரியட்டும், அப்படி தான் தெரியணும். நான் என்ன பண்ண முடியும், தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம் சரி, அவங்க கேட்டாங்கன்னா என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க?
ரெஸ்பான்ஸ் இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த லைஃப் வேணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு என்ன தேவைகளோ எல்லாமே நான் பண்ணிட்டேன்.
ஆ ம்
எனக்குன்னு வாழணும்னு ஒரு ஆசை இருக்குது. இந்த வாழ்க்கை எனக்காக விட்டு கொடுத்தீங்கன்னா வாழ்வேன்.
ம்
அப்படி இல்லை அப்படி உங்களுக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சூசைட் பண்ணுறது தவிர வேறு எந்த ஒரு வழியுமே இல்லை.
ஐயோ, நீங்களே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சூசைட் பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு.
ஆமாங்க, இப்போ பெற்றவங்களே நம்மளை வேணான்னும் போது அப்புறம் எதுக்குங்க?
ம்
புரியுதா? அப்போ எல்லாரோட ஒரு பெற்றுக்கிறீங்க, அந்த குழந்தையோட மனசு உங்களுக்கு தெரியும்ல. நீங்கள் வளர்த்துருப்பீங்க, ஒரு 10 வருஷம் வரைக்கும் அவளை எல்லாமே சொல்லி கொடுத்து எல்லாமே பண்ணியிருப்பீங்க.
ம்
அந்த குழந்தை எப்படி மாறும்னு உங்களுக்கு தெரியாது. இது கடவுள் கொடுத்த ஒரு இதுதான், அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ம்
அப்போ அந்த குழந்தைக்கு சரி இப்படி ஆயிட்டியா எனக்கு, சரி ஓகே நீ எங்கேயும் போகாத, என் கூட இரு அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிற பக்குவம் ஏன் வரமாட்டேங்குது பெற்றவங்களுக்கு?
ம் ம்
அதனால தான் நாங்கள் இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனைகள் சந்திக்கிறோம். அப்படி இல்லாமல் பெற்றவங்க ஏற்றுக்கிட்டா ஹாப்பியாக வாழலாம்ல.
ஆ ஓகே ஓகே. கண்டிப்பாக உங்களோட குடும்பமும் இந்த சமுதாயமும் உங்களை அங்கீகரிக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
கண்டிப்பாக.
சினிமா துறையில் உங்கள் அம்மா எவ்வளோ சாதிச்சு உச்சத்தை அடைஞ்சாங்களோ அதே மாதிரி நீங்களும் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி மேடம்.
Thank you.